இருபேர் உருவின் ஒருபேர் யாக்கை அருவேறு வகையின் அஞ்சுவர மண்டி அவுணர் நல்வலம் அடங்கக் கவிழ்இணர் மாமுதல் தடிந்த மறியில் கொற்றத்து எய்யா நல்லிசைச் செவ்வேல் சேயை. சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலம்புரி கொள்கை புலம்பிரிந்து உறையும் செலவுநீ நயந்தனை ஆயின் பலவுடன் நண்ணர் நெஞ்சத்து இன்னிசை வாய்ப்ப இன்னே பெறுதி நீ முன்னிய வினையே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கருத்து, சரிங்களா? இப்ப வந்து நம்ம சூரபத்மன் அப்படின்ட்டு இருக்காருங்களா, அவர் நம்ம எப்பயுமே முருகன்னு சொன்னா அடுத்து அவர் வந்துருவாரு. இப்ப வந்து இந்த சூரபத்மன் என்ன பண்றாருன்னா, குதிரை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கீழே வந்து மனித உடலோட என்ன பண்றாரு, போய் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்க வேண்டியது ஒளிஞ்சுக்கிட்டார். ஒளிஞ்சிட்டு என்ன பண்றாரு, இந்த மாங்கொத்து பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய மரமா நின்னுடுறாரு, சரிங்களா? என்ன பண்றாரு, விதவிதமா வந்து அங்கங்க அப்படி அந்த அச்சுறுத்துற மாதிரி எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி என்ன பண்றது, அங்கங்க ஒரு மரமா நிக்கிறது, மாறி மாறிக்கிட்டே இருக்கிறது, சரிங்களா? அந்த உருவத்தை மாத்தி மாத்தி முருகனோட படையை வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆச்சா, நம்ம முருகன் என்ன பண்றாரு, அவரையே அச்சுறுத்துற மாதிரி, அது சூரபத்மனை அச்சுறுத்துற மாதிரி என்ன பண்றாரு, சூரபத்மனை ரெண்டா பிளந்துட்டார். ரெண்டா பிளந்து முருகனுடைய ரெண்டா பிளந்த அந்த வேல், முருகன் போல முருகனுடைய வேல் போய் வேலையை முடிச்சுட்டு வந்துருச்சு. அப்ப முருகனுடைய வேலுக்கே இவ்வளவு பராக்கிரம் என்ன, அப்ப முருகனுக்கு எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பராக்கிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல. இப்ப வந்து அவ்வளோ பெரிய சூரபத்மனியே வந்து அவரை சும்மா ஒரு நொடி பொழுதுல வேலையை முடிச்சுட்டாருன்னா நம்ம வல்வினைலாம் ஒரு மேட்ரா, அப்படியே அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம். போற போக்குல அப்படியே ச்சே இதெல்லாம் போட்டோம், நம்ம ஆள் ரொம்ப நல்லவரா இருக்காரு, சரிங்க என்னமோ இவரை விட்டு இவரை வந்து இந்த இவரோட தீய வினையெல்லாம் தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் ஒரு நிமிஷத்துல வேலையை முடிச்சிருவார். சரி, அடுத்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து முருகப்பெருமான் இருக்காருங்களா, அவர் வந்து என்னன்னா நீங்க கேட்டது கேட்டபடி தள்ளி கிடையாது, கேட்டது கேட்டபடி கொடுத்துருவாரு. எப்ப கொடுப்பாருன்னா இப்பயே கொடுத்துட்றாராம். சரிங்க, அதுக்கு எப்படிங்க எப்படிங்க நான் அவர்கிட்ட இருந்து அப்படி வாங்குறது அப்படின்னா, அதாவது நாம வந்து என்னன்னா நல்ல கொள்கை உடையவர்களாக இருக்கணும். இப்ப வந்து நாம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து நம்மள வந்து ஏதோ ஒரு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க, இல்ல வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ ஆக்ஷன் செஞ்சுட்டாங்க. உடனே நாம என்ன பண்றோம், சரி நீ என்னை இப்படி சொல்லிட்டியா, உனக்கும் ஒரு நாள் வரும்ல, அன்னைக்கு நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு ஒரு வெஞ்சன்ஸ், ஒரு ரிவெஞ்ச் வச்சிருப்போம். கரெக்டா நேரம் பார்த்து அவனை தாக்கி விட்டுறது. ஆனா நாம அப்படி பண்ணக்கூடாது. ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னா, நாம வந்து முருகருடைய பிள்ளைகள், முருகரோட பிள்ளையா இருக்கிற நாம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாம வந்து என்ன பண்ணோம், நீ யாரா வேணா இருடா, எப்படியா வேணா இருடா, என்ன வேணா பண்ணு, ஆனா நான் வந்து முருகனோட பிள்ளையான நானு, நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு நல்லதுதான் பண்ணுவேன். நல்ல நோக்கம் அதுதான் இங்க சொல்றாங்க. நலம் புரி கொள்கை. என்ன வேணா பண்ணட்டும், அவன் அசுரனாவே இருக்கட்டும், நம்மளை கொல்ல கூட வரட்டும், ஆனா நான் வந்து நல்லது மட்டுமே பண்ணுவேன், யாருக்கா இருந்தாலும் நல்லது மட்டுமே பண்ணுவேன், அட்லீஸ்ட் தீமையாவது பண்ண மாட்டேன் அப்படின்ற நல் கொள்கையோட இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க நினைச்சதுதான் நடக்கும். அதுவும் நீங்க நினைச்சது நினைச்சபடி இப்பவே நடக்கும், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் இந்த பாட்டுல பாடுறார். இந்த பாட்டை நீங்க பாடிக்கிட்டே, அதாவது தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா, திருப்பரம் முருகன் திருப்பரங்குன்றம் முருகனை வச்சு இந்த பாட்டு பாடுறாங்க. அவரை நினைச்சு இந்த இதை பாடிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்க நினைச்சது நினைச்சபடி கை கூடும், அதுவும் இப்பவே கை கூடும், தாமதம் இல்லாமல் கை கூடும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. மிக்க நன்றி.